அவர் கம்பேக்கு, அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த டயலாக் டெலிவரி, இந்த இன்டர்வெல்ல பாத்தீங்கன்னா நான் தான் இங்க ரங்கராய சக்திவேல் அப்படி சொல்ல சொல்ல தேட்டரே வந்து ஒரு பிளாஸ்ட் ஆச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ்ல அவர் எப்படி பேசுறாரோ அதே தான் வந்து நம்ம மூவிஸ்லயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நிறைய பேர் ஆசைப்படுறது என்னன்னா கமல் சாரை வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் பஞ்சதந்திரம், வசூல் ராஜா, சோ இத மாதிரி அவரை பார்க்கணும்னு நிறைய பேர் வந்து விரும்புறாங்க. டைரக்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு லெஜெண்டா இருந்தவங்க, அவங்கள மாதிரி இன்னொருத்தவங்க பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலையில இருந்த டைரக்டர்ஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால என்னன்னு வருதுன்னா அவுடேட்டட் டைரக்டர்ஸ்ன்னு வராங்க. இப்ப நம்ம ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் படத்தை பாக்குறோம்னா வெளியே வர சொல்ல அந்த சந்தோஷம் இருந்தா தானே ஒரு திருப்தி அடைவாங்க. கூலி கண்டிப்பா தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கும் சார், அதுல எந்த விதமான சந்தேகமே வேணாம். இந்த ஆக்டர் பிடிக்கலையா இவரை வந்து டவுன்ஃபால் பண்ணு, இந்த ஆக்டர் பிடிக்கலையா இவரை வந்து இவரோட படத்தை வந்து நெகட்டிவ் ரிவ்யூ போடு அப்படின்னு ஒரு இது கிரியேட் ஆயிடுச்சு. அவங்கள மாத்திக்கணும்னா அவங்க மாறினா மட்டும்தான் உண்டு.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
உலகநாயகனோட தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. நீங்க என்னதான் ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனா இருந்தாலும் எல்லா படங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு சினிமா ஃபேனும் கூட.
கண்டிப்பா.
தக் லைஃப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்த படம்?
ஸோ தக் லைஃப் வந்து பார்த்துருந்தோம். கமல் சார் படம், நம்ம தலைவரோட நண்பரோட படம். ஸோ நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்விட்டரில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எஃப்டிஎஃப்எஸ்லேருந்தே வந்திருந்தது. அதையும் மீறி நம்ம தலைவரோட நண்பர்னு சொல்லி தேட்டரில் போய் பார்த்தது படம். படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர், கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட படம். ஸோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மாசா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லேக் அடி லேகாக இருக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம படத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போமே, நம்ம தலைவர் எந்த படத்தையும் வந்து என்னைக்குமே நல்ல படத்துக்கு வந்து என்னைக்குமே
எல்லா படத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுவார் அவர்.
அப்ளாஸ் பண்ணாம இருந்தது இல்லை.
சின்ன ஹீரோ படங்கள்னாலும் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவார்.
அப் அப் கண்டிப்பா கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணுவாரு. அதே மாதிரிதான் அவரோட ரசிகரும். ஸோ அதனால போய் பார்த்தது. ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ வந்து பாத்தீங்கன்னா ரங்கராய சக்திவேல் அப்படின்னு நம்ம உலகநாயகன் வந்திருந்தாரு. அவரை ஒரே உலகநாயகன் வேற கூப்பிடக்கூடாது சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஸோ கமல் சார் வந்திருந்தாரு. ஆஹ் கமல் சார் வந்தோடனே படம் நல்லா மூவ் ஆன் ஆகி இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம கமல் சார் கூட நம்ம சிம்பு சார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ எவ்வளோ அளவுக்கு கமல் சாருக்கு வந்து ஒரு வெயிட்டேஜ் இருக்கோ அதே வெயிட்டேஜை வந்து சிம்பு சார் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் மணிரத்னம் சாருக்கு வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணணும்.
இன்னொன்று கமலும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. அவர் அவ்வளோ பெரிய ஹீரோ, இவர் அடுத்த தலைமுறைக்கான கதாநாயகன் தான்.
கண்டிப்பா
அவருக்கும் ஈக்குவல் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கறதுலாம் பெரிய விஷயம் இல்லை.
கண்டிப்பா சிம்பு சார் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் வந்து இப்ப வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட கம்பேக் வந்து பயங்கரமா இருந்தது அந்த படத்துல. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ், கமல் சாருக்கு இருக்கிற அந்த சினிமால இருக்க அந்த உயரத்துக்கு அவர் வந்து அந்த ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து சிம்பு சார் கூட நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஆஹ் நல்லா அந்த நாயகன் பீரியட்ல வர அந்த பிளாஷ்பேக் சீன்ஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அது கரெக்ட் ஆகுது, நல்லா தான் இருந்துச்சு.
அதெல்லாம் கனெக்ட் ஆகுதா நல்லா?
ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம அந்த ஃபீல் கொண்டுட்டு போறாங்க. ஸோ அவரை வந்து அந்த டிஏஜிங் அந்த சொல்லுவாங்கல்ல, ஸோ அதெல்லாம் பண்ணி நல்லா ஒரு எடுத்துட்டு போனாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்படியே போக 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 பாத்தீங்கன்னா நம்ம சிம்பு சார் வந்தாரு. கதை நல்லா தான் மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தது. ஆஹ் நடுவுல நம்ம செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா அப்படியே கதை வந்து ரொம்ப ஒரு ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் நம்ம எதிர்பார்த்த அந்த பாட்டு இல்லை. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க சின்மயி பாட்டா இல்ல தி பாட்டா வைப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில எல்லாருக்குமே வந்து அது ஒரு ஏமாற்றமா தான் இருந்தது தேட்டர்ல.
ஆமா, பெரிய ஹிட் ஆச்சு. சோசியல் மீடியாலலாம் அந்த பாட்டை பத்தி தான் டாக்கு. ஆனா படத்துல அது இல்லைன்றது நீங்க சொன்ன மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அது இல்லை நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம் அப்படின்னு.
கண்டிப்பா அது வந்து மக் ஆஹ் அவரு அந்த பாட்டுக்கு ரசிகரா இருந்த நிறைய பேருக்கு அது வந்து ஒரு ஏமாற்றமா அமைஞ்சது. அதே மாதிரி விண்வெளி நாயகான்னு ஒரு பாட்டு, அது கிட்டத்தட்ட எந்த டைட்டில் கார்டு போட சொல்ல அந்த பாட்டு அவருக்கு போடுறாங்க. ஸோ அதனால நிறைய அந்த பாட்டு சீன்ஸ், பாட்டு இல்லைன்றது கூட மக்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிராக் பண்ணிட்டாங்க படத்தை. மணிரத்னம் சார் படம்லாம் பாத்தீங்கன்னா தளபதி, நாயகன், ஸோ இந்த அளவுக்கு கம்பேர் பண்ணிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த கம்பேரிசம்க்கு மணிரத்னம் சார் வந்து ஜஸ்டிஃபை பண்ணல இந்த படத்துல. ஸோ தக் லைஃப்ல வந்து அவர் ஜஸ்டிஃபை பண்ணல.
ஒரு ஒரு டைரக்டர் சைட்ல இருந்து அவர் தான் நம்மள கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாருன்னு நீங்க பாக்குறீங்களா? ஒரு ஆக்டரா கமல் சாரோட போர்ஷன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கா?
ஆக்டரா கமல் சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி சிம்பு சார் சைட்லயும் பாத்தீங்கன்னா எந்த விதமான இதுவும் இல்லை. அவர் கம்பேக்கு, அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த டைலாக் டெலிவரி, இந்த இன்டர்வெல்ல பாத்தீங்கன்னா நான் தான் இங்க ரங்கராய சக்திவேல் அப்படி சொல்ல சொல்ல தேட்டரே வந்து ஒரு பிளாஸ்ட் ஆச்சு. அது அப்படியே பாத்தீங்கன்னா அது சைலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் ஹாஃப்ல
ஆக்சுவலா படத்திலேயே வந்து சிம்பு தான் ஹைலைட்டா தெரியுறாருன்னு நிறைய பேர் படம் பார்த்தவங்க சொன்னாங்க. படத்துல ஒர்த்தான விஷயம் சிம்பு தான்ப்பான்னு, அது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா?
ஆஹ் கண்டிப்பா அது ஏன்னா வந்து சிம் ஆஹ் அது ஆல்ரெடி பிளான்டா என்னன்னு தெரியல, ஆஹ் கமல் சார் அதை ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிம்பு சாரோட ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க படத்துல. ஸோ அதனால வந்து அவரை தான் நிறைய வந்து பீப்புள் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. அவரை தான் நிறைய பேர் வந்து பாசிட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. அவரோட கம்பேக் பயங்கரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
த்ரிஷாவோட ரோல் எப்படி இருந்துச்சு? அது நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுறாங்களே த்ரிஷாவை மையப்படுத்தி.
ஆஹ் ஆமா, ஸோ த்ரிஷாவோட ரோல் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரோல் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஜெஸ்ஸி விடிவில இருந்த அந்த ஒரு லவ் கான்செப்டே வந்து இதுல ஒரு உல்டா மாதிரி இருக்கு. ஸோ அதனால த்ரிஷா அவங்க ரோல் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அது மீம்ஸா பயங்கரமா வந்து நம்ம சோசியல் மீடியாஸ்ல வந்துட்டு இருக்கு.
ரோலுக்கு அவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ரோல் கொடுத்தாங்களோ அதுக்கு அவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க.
இப்போ இன்னொன்னும் நான் சோசியல் மீடியாவில் பார்த்த விஷயம்தான், சூர்யாவுக்கும் வந்து அவர் அந்த டிவி ஷோ ஒன்று பண்ணார்ல, நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடின்னு சொல்லி.
ஆமா,
அதுக்கப்புறம் அவர் படங்கள்ல பேசுற விதமே வந்து அந்த மாடுலேஷன்லாம் மாறிடுச்சு. அவர் இந்த டிவி பிரசன்டரா பேசின அந்த மாடுலேஷன் அவருக்குள்ள வந்துருச்சு. அது ஒரு விஷயமா கவனிச்சு சொல்றேன்னு ஒருத்தர் சோசியல் மீடியால போட்டிருந்தார். அதே மாதிரி கமல் சார் வந்து பிக் பாஸ் பண்றாரு இல்லையா, பிக் பாஸ்ல அவருக்குன்னு ஒரு டோன் இருக்கும், பேசுற விதம் எல்லாமே. அதோடைய இம்பாக்ட் வந்து படங்கள்லயும் தெரியுது. அது வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கு நெருடலா இருக்கு. கமல் சாரோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு பல படங்களை நம்ம பார்த்திருக்கோம், ஆச்சரியப்பட வச்சிருவாரு. ஆனா இந்த இந்த விஷயம் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்கா இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆச்சா?
கண்டிப்பா அவரோட வாய்ஸ் டோனே வந்து நிறைய ஒரு ஒரு எப்படி நம்ம கேரக்டருக்கு மாத்தணுமோ அந்த வாய்ஸ் அந்த டோனை வந்து மாத்துவாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ்ல அவர் எப்படி பேசுறாரோ அதே தான் வந்து நம்ம மூவிஸ்லயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம ஒரு அட்வைஸ் சொல்லணும்னு இல்லை, ஆனா அதை மாத்திக்கிட்டா நிறைய பேருக்கு வந்து அந்த அவர் பேசுறது வந்து நமக்கு புரிய வரும். அதுதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்களே தவிர்த்து ஆஹ் அவரோட அந்த டோன் வந்து அந்த சினிமால வர சொல்ல நிறைய பேருக்கு வந்து அது புரியாத மாதிரி இருக்கு. சோ அதுக்காக தான் நிறைய அதுவும் வந்து மீம்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. அவர் பேசுறது வந்து அந்த பிக் பாஸ் டோன்லயே வந்து பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ராஜ்யசபா எலெக்ஷனுக்கான நாமினேஷன் அவர் ஃபைல் பண்ணியிருந்தார். அங்க வந்து அந்த உறுதிமொழியை வாசிப்பாங்க, நீங்க டிவியில நியூஸ்ல கூட பார்த்திருப்பீங்க.
ஆமா
அதை வாசிக்கும் போது கூட எனக்கு அது ஃபீல் ஆச்சு.
ஆமா ஆமா
Kamal Hasan என்னும் நான் மாநிலங்களவை வேட்பாளர் அப்படின்னு அவரு அந்த மாடுலேஷன் கேட்கும் போதே நமக்கு வந்து ஒரு இயல்பான இது மாதிரி தெரியலையே, கொஞ்சம் வந்து அதுல ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு தோணுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கமல் சாரோட பழைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ், பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் டோனே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அவர் பேசினாலே சிரிப்பாங்க. அந்த காமெடி எடுத்தாலே வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்க வரும். பஞ்சதந்திரம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆஹ் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க மக்கள். ஆனா அவர் வாய்ஸ் வந்து அந்த மாடுலேஷன் சேஞ்ச் பண்றதாகட்டும், மத்தவங்க கிட்ட அந்த பேசுறதாகட்டும், அந்த காமெடி ஆக்டர்ஸ் கிட்ட எல்லாம் ஆஹ் மாடுலேஷன் மாத்துவாரு. பட் இப்ப வந்து ஒரு ஒரு டோன் செட் பண்ணிட்டார் போல. அந்த பிக் பாஸ்ல எப்படி வந்து ஆஹ் பேசுறாரோ அதே மாதிரி எல்லா இடத்துலயும் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு விஷயமும் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். கமல் சார் அப்படின்னாலே அவருடைய படங்கள்ல இருக்கக்கூடிய வெரைட்டி தான். நீங்க வந்து அவரை இதுக்குள்ள ஃபிட்டின் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விஷயம் ஏதோ ஒண்ணு பண்ணி நம்மளை ரசிக்க வச்சுக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கும் நம்ம வசூல் ராஜா பார்த்தாலும் சரி, பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், எவ்வளவோ படங்கள். சில படங்கள் வந்து சரியா போயிருக்காது அந்த நேரத்துல, ஆனாலும் இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப பிடிக்கும். அதான் வந்து Kamal Hasan உடைய பெரிய பிளஸ்ன்னே சொல்லலாம். ஆனா விக்ரம் கொடுத்த அந்த வெற்றி இருக்குல்ல, அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, அவருக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி சொல்லலாம். அதை அதை வந்து அவர் இதுதான் சரியான வழி, நம்ம இனிமே இந்த மாதிரி படம் தான் பண்ணணும், ஒரு கமர்ஷியல் படம், ஒரு அடிதடியா ஒரு வெறித்தனமான ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டை எடுத்துட்டாரோ, அது அவருக்கு செட் ஆகலையோன்ற விஷயம் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு கூட அது தோணுச்சு, ஏன் அவர் இப்படி பண்ற, நமக்கு வந்து வசூல் ராஜா மாதிரி மறுபடியும் ஒரு ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும், அதுக்கடுத்து விக்ரம் மாதிரி ஒரு பண்ணட்டும், அந்த ஒரு வேரியேஷன் இருக்குல்ல. சூப்பர் ஸ்டார் கூட சொல்லியிருப்பாரு, நான் எப்பவும் ஒரு பெரிய படம் பண்ணேன்னா அடுத்து அந்த டெம்போவை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ணுவேன், அதுக்கு அடுத்து தான் திருப்பி அந்த ஒரு மாஸ் வரும், அப்பதான் அது ஆடியன்ஸ்க்கும் போர் அடிக்காம இருக்கும்னு ஒரு விஷயத்த அவர் ஃபாலோ பண்ணுவாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் விக்ரம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியா கமல் சாருக்கு வந்து அமைஞ்சது. ஏன்னா அது வந்து ஒரு ஃபேன் பாயா இருந்த லோகேஷ் கனகராஜ் சார் எடுத்த வந்த படம், அது ஃபேன் பாய் சம்பவம்னே சொல்லலாம்.
ஃபேன் பாய் சம்பவம்,
இப்ப எப்படி தலைவருக்கு வந்து பேட்டையில வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார் எடுத்தாரோ அதே மாதிரி விக்ரம் வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ் சம்பவம் அது.
கார்த்திக் சுப்புராஜ்
சோ அதனால வந்து ஆஹ் மக் ஆஹ் அவரோட ஃபேன்ஸை தவிர்த்து கமல் சாரை எப்படி ஒருத்தவங்க பார்க்கணும்னு நினைச்சாங்களோ அந்த விக்ரம் மூலியமா நிறைய பேர் பார்த்தாங்க. அது வந்து அவருக்கு ஒரு பயங்கர ஒரு கம்பேக்கா இருந்துச்சு அந்த விக்ரம் படம். வசூல் ரீதியாவும் சரி, அவரு நிறைய பேருக்கு வந்து பிடிக்கவும் ஆரம்பிச்சது. ஆனா நிறைய பேர் ஆசைப்படுறது என்னன்னா கமல் சாரை வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் ஆஹ் பஞ்சதந்திரம், வசூல் ராஜா, சோ இத மாதிரி அவரை பார்க்கணும்னு நிறைய பேர் வந்து விரும்புறாங்க. சோ அத மாதிரி நம்ம கூடிய சீக்கிரம் அவரை பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு full length comedy movie, comedy entertainer movie, அதுல வந்து அவர் நடிக்கணும்னு விருப்பப்படுறாங்க மக்கள் எல்லாரும்.
entertainer movies. ஆக்சுவலா வந்து இந்த two K kids, alpha, gen alpha, gen Z எல்லாம் சொல்றாங்கல்ல, இப்போ அதாவது நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கு அடுத்து வந்த ஜென்ரேஷன், அவங்களுக்கு வந்து கமல் சார் அப்படின்னா விக்ரம்ல பார்த்த அந்த கமல் தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா நைன்டிஸ் கிட்ஸுக்கு எயிட்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் நம்ம அவர் என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்ணிருக்காருன்னு அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா எவ்வளவோ இருக்கு.
ஆமா,
அதை இன்னைக்கு வந்து இன்னொரு ஆக்டரால ரீப்ளேஸ் பண்ண முடியுமானே தெரியல, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
நிறைய இருக்கு.
இன்னொன்னு டேரக்டர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ சங்கர், மணிரத்னம்லாம் அவங்க எவ்வளவோ ஹிட் கொடுத்துருக்காங்க, தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல அவங்களுக்கு ஒரு இடம் இருக்கு, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா இப்ப நீங்க ரீசெண்டா பார்க்கும்போது அவங்களால இன்னைக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை கொடுக்க முடியலையான்ற ஒரு கொஸ்டினும் வருது இல்ல. இப்ப லோகேஷ் மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு படம் எடுக்கிறவங்க வந்த பிறகு ஏஆர் முருகதாசும் ரீசெண்டா பண்ண படங்கள் பார்த்தா பெருசா போல, சங்கருக்கும் ரீசெண்டா அவர் பண்ண படங்கள் வந்து பெரிய எஃபர்ட் போட்டதுனால ரிசல்ட் ஓரியன்டா இல்ல. அதே தான் மணிரத்னமுக்கும் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் வந்து கமர்ஷியலா சக்சஸ் ஆச்சு அப்படின்னாலும் பார்ட் டூ பெருசா அந்த அளவுக்கு இல்ல. இப்ப பண்ணிருக்க தக் லைஃபும் வந்து ட்ரெய்லர் டீசர்லாம் கொடுத்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணல. அப்போ எந்த இடத்துல அந்த ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது பழைய டேரக்டர்ஸால இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு கண்டென்ட் பண்ண முடியலையா, இல்ல ஹீரோக்கள் கையில இருக்க பிரச்சனையா அது?
இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு படத்தை வந்து ஒரு மூணு மணி நேரம் எடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அந்த மூணு மணி நேரம் ஒரு மக்களை உட்கார வைக்கணும்னு தோணுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா வந்து சங்கர் சார், நீங்க சொன்ன டைரக்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு லெஜெண்டா இருந்தவங்க. அவங்கள மாதிரி இன்னொருத்தவங்க பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலையில இருந்த டைரக்டர்ஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால என்னன்னு வருதுன்னா அவுடேட்டட் டைரக்டர்ஸ்ன்னு வராங்க. ஆனா அவங்கெல்லாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இப்போ மணிரத்னம் சார் நான் சொன்ன மாதிரிதான் தளபதி நாயகன், சங்கர் சார்லாம் பாத்தீங்கன்னா முதல்வன், சிவாஜி சொல்லிக்கிட்டே போலாம். இப்போ நம்ம ஏஆர் முருகதாஸ் சார்ன்னு பாத்தீங்கன்னா சோ துப்பாக்கி, கத்தி இத மாதிரி படம்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
ரமணா, தீனா.
ரமணா, தீனா, சோ இந்த மாதிரிலாம் படங்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டர் படம் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கேங்ஸ்டர் உள்ள இதை ஒரு எப்படி ஒரு கண்டினியூவேஷனா எடுத்துட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இத அவுட் இதுல இருந்து வெளியே வந்து நம்ம எப்படி பழைய மாதிரி மக்களை வந்து சந்தோஷப்படுத்தணுமோ, இல்ல ஒரு கதை ரீதியா ஒரு கொண்டுட்டு போனாங்க இல்லைங்களா, ஒரு ஹீரோ ஹீரோ மெட்டீரியலை வந்து அந்த கதையில உள்ள அடக்கி கொண்டுட்டு போனாங்க இல்லைங்களா, அத மாதிரி கொண்டுட்டு வந்தாலே இப்போ நிறைய வந்து மக்கள் வந்து வரவேற்றுட்டு இருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. எதுவுமே இல்லை சார், ரெண்டு ஹவர் படம், மக்கள் வந்து கொண்டாடினாங்க அந்த படத்தை. அவ்வளோ ஒரு வசூல் ரீதியாவும் அது நல்ல வசூல் அடைஞ்சது அந்த படம். சிம்பிளான ஒரு டைரக்டர் நடிச்சது நம்ம சசிகுமார் சார் தான். ஆனா அந்த படத்தோட வெற்றி வந்து பயங்கர ரீச்சா இருந்தது. ஒரு டியூரேஷனை கம்மி பண்ணா படம் ஒரு அளவுக்கு மக்களால பாக்க பாக்குற ஒரு இது வரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு டிராவல் பண்ணி வருவோம். இப்ப நம்ம ஒரு நல்ல தேட்டர்ல பாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹவர் அதுக்கு டிராவல் ஆகும், திருப்பி ஒன் ஹவர், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஒருத்தனால வந்து பார்த்துட்டு போறான்னா அந்த சந்தோஷம் அவனுக்குள்ள இருக்கணும். குடும்பத்தை கூட்டிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட ஸ்நாக்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஒரு நாலு பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க சார், குடும்பத்துல இருந்து பாப்கார்னு, பெப்சி இது எல்லாமே குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்களுக்கு வாங்கி தரணும். அதை கூட்டிட்டு போக சொல்ல ஒரு சந்தோஷமா ஒருத்தவங்க இருந்தாதான் அது வந்து ஒரு டைரக்டர் அடைஞ்ச ஒரு வெற்றின்னு சொல்லலாம். ஆஹ் அந்த மாதிரி திருப்பி அவங்க வந்தாங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். பெரிய ஹீரோ இல்ல பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, பெரிய டேரக்டர்ன்றதை தாண்டி எண்ட் ஆஃப் the டே அந்த கண்டென்ட் எப்படி இருக்கு, நான் உள்ள போனா எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா, நான் என் கவலையை மறக்கிறேனா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு பிரச்சனையா நான் பாக்குறது வந்து இந்த பேன் இண்டியா கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்தியா முழுக்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், எல்லா இடத்துலயும் இது வந்து ஹிட் ஆகணும், வசூல் பண்ணணும்னு சொல்ற ஒரு கட்டாயம் வந்து இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து வேற வேற இண்டஸ்ட்ரியில இருந்து ஆக்டர்ஸை இங்க கொண்டு வராங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இதுல கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை வருது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த கோர் வேல்யூஸ் இவங்க மிஸ் பண்றாங்க. நீங்க சொன்ன அந்த விஷயங்களை இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து வந்தது தமிழ்நாட்டை ரிலீஸ் பண்ணதான், தமிழ் ஆடியன்ஸ்க்காகன்னு ரொம்ப தெளிவா எடுத்தாங்க, அது சக்சஸ் ஆயிடுச்சு. ஈவன் பேன் இண்டியா படங்கள்னு நம்ம பார்த்தா கூட இப்போ ஒரு கேஜிஎஃப்ஓ இல்ல ஒரு பாகுபலி அந்த மாதிரி ஸ்டைல்ல நிறைய படங்கள், புஷ்பா, இதெல்லாம் வந்து அந்த சப்ஜெக்ட்லயே அந்த ஒரு நேச்சர் இருக்கு, இதெல்லாம் கனெக்ட் பண்ணிப்பாங்க, ரிலேட் ஆகும், அது ஓகே.
புஷ்பா
ஆனா வலிந்து திணித்து ஒரு கதையை வந்து பேன் இண்டியாவா மாத்தும் போது அது வந்து எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இது அவங்க வந்து நம்ம வந்து அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, ஏன்னா அவங்க லெஜெண்டரி அந்த டைரக்டர்ஸ் எல்லாமே. மக்கள் சைட்ல இருந்து தான் நம்ம பேசுறோம். இப்ப நான் பேசுறேன்னா நான் ஒரு ஃபேனா பேசுறேன். இப்ப நம்ம போற இப்ப நம்ம ஒரு இருநூறு ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் படத்தை பாக்குறோம்னா வெளியே வர சொல்ல அந்த சந்தோஷம் இருந்தா தானே நான் ஒரு திருப்தி அடைவாங்க. இப்ப நம்ம ஒர்க் முடிச்சுட்டு நம்ம எவ்வளவு ஸ்ட்ரெஸ் எல்லாத்துலயும் தான் நம்ம போறோம். போயிட்டு அங்க இருந்தும் நமக்கு படம் சரியில்லாம இருந்துச்சுன்னா அது தெரியல,
அது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆயிடும்.
அது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகி மன வலி தான் தரும்.
ஆமா,
சோ அதனால இது மாறுச்சுனாலே போதும் சார். இந்த டியூரேஷனை கம்மி பண்ணிட்டு ஒரு ஹீரோ வந்தாலே அது கேங்ஸ்டரா தான் இருக்கணும்னு இல்லை. இப்ப தலைவரே எடுத்துக்கிட்டீங்கன்னா முள்ளும் மலரும் மாதிரியும் பார்த்தாச்சு, ஆஹ் பாட்ஷால வந்து பார்த்தாச்சு, அதே மாதிரி நிறைய படங்கள்ல வேற வேற ரோல்ல பார்த்தாச்சு. அத மாதிரி கொண்டுட்டு வாங்க. எல்லாரையுமே சொல்றேன், கேங்ஸ்டரை விட்டுட்டு ஒரு நார்மலா ஒரு பீப்புள், ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து எல்லாருமே ஏபிசி அதை கேட்டகரி பிரிச்சு வச்சிருக்காங்கல்ல, ஏபிசி எல்லா ஆடியன்ஸும் பாக்குற மாதிரி ஒரு படத்தை கொண்டு வந்தீங்கன்னா அது மறுபடியும் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் விரும்புற ஒரு சினிமா உலகத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போவாங்க திருப்பி.
நிச்சயமா. ஆஹ் இப்போ அடுத்து இப்போ சூப்பர் ஸ்டாரோட படங்கள்னு பார்க்கும்போது இப்போ ஜெயிலரே எடுத்துக்கிட்டாலும் ஜெயிலர் வரும்போது அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ரஜினி சாரே சொன்னாரு, படம் ஆவரேஜா இருந்துச்சு, அனிருத்தோட மியூசிக் தான் இதை எங்கேயோ தூக்கி நிறுத்திருச்சுன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா
படமும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பெரிய வெற்றி. ஒரு அதோடைய பிரான்ச்சைஸ்ல பார்ட் டூ பண்ற அளவுக்கு வந்துருச்சு அது. அதுல வந்து ஒரு கமர்ஷியல் வேல்யூ இருக்கு இல்லையா? இப்போ ஒரு ஹீரோயிசம் தாண்டி அங்கங்க காமெடி வச்சிருந்தாங்க, டார்க் காமெடி. படம் வந்து த்ரூ அவுட் வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம ரசிக்க வச்சுட்டே இருந்தது. திடீர்னு கிளைமேக்ஸ்ல பார்த்தா மற்ற ஸ்டேட்டோட ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்தாலும் நம்ம எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு போயிட்டாங்க. அதுதான் அந்த படத்தோட சக்சஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
இப்போ ரஜினி சார்கிட்ட வந்து ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற டேரக்டர்ஸும் மற்ற ஆக்டர்ஸும் கத்துக்கிறதுக்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஸோ ஜெயிலர் வந்து பாத்தீங்கன்னா அதுல இப்ப நீங்க சொன்ன அந்த பேன் இந்தியா எல்லாமே அவர் கொண்டு வந்திருந்தாரு உள்ள. சிவராஜ்குமார் ஆகட்டும், ஆஹ் நம்ம மோகன்லால் சாரு, ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு முக்கிய ஆக்டர்ஸ்.
ஸ்டேட்ல
ஸோ அவங்கள கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு three minutes four five minutes தான் வருவாங்க. ஆனா அந்த ஸ்கிரீன் அந்த ஸ்கிரீன் அந்த வேல்யூ கொடுத்தாரு பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இப்ப நம்ம பேன் இந்தியா படம் கொண்டுட்டு வர்றதுனா மூலியமா ஆஹ் நிறைய ஸ்டேட்ஸ்ல இருக்க மக்களை வந்து நம்ம தமிழ் சினிமா மூலியமா அவங்களுக்கு தெரிய வைக்கலாம். இப்ப சிவராஜ்குமார்னா நமக்கு தெரிய வரும், அது ஏன்னா ஆஹ் ஜெயிலர் மூலியமா. மோகன்லால் சார் படம் எப்பயுமே வந்து நிறைய பேருக்கு மோகன்லால் சார் தெரியும். ஆஹ் அந்த மாதிரிதான் இப்ப நம்ம தலைவர் வந்து உலகளாவிய ஒரு ஆக்டர். அவரை கோலிவுட் இல்ல, அவர் எல்லா இதுக்குமே போயிட்டாரு. ஸோ அதனால வந்து அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்து அந்த நம்ம ஆக்டர்ஸை கொண்டுட்டு வந்தா அது இன்னும் நல்லா இருக்கும்.
அடுத்து இந்த கூலி பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன். கூலி வந்து இப்ப தலைவரோட ஐம்பதாவது வருஷத்துல ரிலீஸ் ஆக போற ஒரு படம். மிக பிரம்மாண்டமான தயாரிப்பு, அதுலயும் மல்டி ஸ்டாரரு.
கண்டிப்பா
அடுத்து ஒரு புது கேமை வந்து செட் பண்ண போகுது சினிமா பிசினஸ்லயே, அதுல டவுட்டே இல்லை.
கண்டிப்பா.
அந்த படத்தோடைய கிளிம்சஸ் வந்து ரீசெண்டா வந்துருந்துச்சு. சின்ன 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 ஃப்ரேம் தான். ஆனா அந்த ஒவ்வொரு ஃப்ரேமுமே வந்து படம் என்ன எப்படி இருக்க போகுது, எப்போ வரப்போகுதுன்னு அந்த ஆகஸ்ட் பதினாலு எப்போ வருண்டான்னு எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சிருச்சு. அஸ் அ ஃபேனா உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆஹ் ரொம்பவே போன இன்டர்வியூல சொன்ன மாதிரிதான் கூலி கண்டிப்பா தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கும் சார். அதுல எந்த விதமான சந்தேகமே வேணாம். அது பேன் இந்தியா இந்த ஆக்டர்ஸ் இருக்கிறதுனால இல்ல, அது ஒரு ஸ்டோரி வைஸாவும் நல்லா இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர் மேல ரொம்ப ஒரு நம்பிக்கை இருக்கு. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா வந்து தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கல. ஸோ நம்ம டூ பாயிண்ட் ஓ கூட கிட்டத்தட்ட எயிட் ஃபிஃப்டி அந்த க்ரோஸ் கிட்ட தான் வந்து நம்ம கலெக்ஷன் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கல. மற்ற எல்லா இதுலயுமே நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஹிந்தி இண்டஸ்ட்ரி எல்லாருமே வந்து தௌசண்ட் க்ரோஸ் நெருங்கிட்டாங்க. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நெருங்க போற ஒரே ஃபர்ஸ்ட் படம் வந்து கூலியா தான் இருக்கும். அதை மைல் ஸ்டோனா வைக்க போறது தலைவராக தான் இருப்பாரு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த கிளிம்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஸோ என்னென்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க அரங்க மதுரட்டுமேன்னு ஒரு சாங் வந்து அந்த ஒரு கிளிம்ஸ்ல போட்டிருப்பாங்க. தலைவர் வந்து அந்த டோரை திறந்து அந்த வந்து எல்லாருக்கும் ஒரு ஹாய் காமிச்சிட்டு போவாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து ஒரு லுக் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரிலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹார்பர் சீனே நீங்க வச்சுக்கோங்களேன், ஆஹ் லோகேஷ் கனகராஜோட விக்ரம்ல வந்து லாஸ்டா வந்து ஹார்பர் சீன்ல தான் முடியும். ஆஹ் நிறைய பேர் அதை இன்டர்லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது அதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாஸ்டர்ல வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த அந்த ஆடு இது பண்ற ஒரு இதுலதான் இருப்பாரு. தலைவர் வந்து அந்த இதை நவுத்திட்டு அந்த ஒரு சீன் வரும், இருங்க பாய் அத மாதிரி ஒரு சீன் ஒண்ணு வரும். சோ அத வந்து நிறைய பேர் வந்து ரிலேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இத மாதிரி ஒரு அவர் ஒரு நமக்கு வந்து ஒரு இது கொடுத்திருக்காரு, இது எல்சியூவா இருக்குமா அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் வந்து தலைவர் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரீட் மாதிரி கொடுத்திருக்காரு. இதை வந்து நிறைய பேர் வந்து ஒரு டீகோடிங் பண்ணிட்டு இருக்காங்க, இது அதுவா இருக்குமோ இல்ல இது இதுவா இருக்குமோ அப்படின்னு. ஆனா எங்களுக்கு வந்து தலைவர் வந்து ஸ்டாண்ட் அலோன் மூவியா தான் பண்ணணும்னு ஆசை. எல்சிஓ ஜாயின் பண்ண வேணா, தலைவர் ஸ்டாண்ட் அலோன் மூவியா தான் இருக்கணும் அப்படிதான்.
ஆக்சுவலா லோகேஷ்மே அதை கிளாரிஃபை பண்ணிட்டாரு, எல்சியூல கூலி இல்ல, இது ஸ்டாண்ட் அலோன் தான் சொல்லிட்டாரு.
ஆமா
இதெல்லாம் பார்க்கும்போதே அந்த கூலி ஃபீவர் இப்பவே ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு, இப்பவே ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ இந்த டைம்ல லால் சலாம் ஓடிடி ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா,
ஆக்சுவலா தலைவரோட படங்கள்ல ஓடிடி ரிலீஸ் வந்து ரொம்ப டிலே ஆகி ரிலீஸ் ஆன படம்னா இதுதான். அவரோட கேமியோ அப்பியரன்ஸ், அவருடைய ஒரு ஃபுல் லென்த் மூவின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனா இருக்கும்னு சொன்னாங்க. படம் பாத்தீங்களா நீங்க ஓடிடில எப்படி இருக்கு?
கண்டிப்பா. எப்படி சார் பார்க்காம இருப்பது? ஸோ ரிலீஸ் ஆன அன்னைக்கே நைட்டு பார்த்தாச்சு. சன்நெக்ஸ்ட் ஓடிடியில வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ லால் சலாம் வந்து பாத்தீங்கன்னா ninth February two thousand twenty four release ஆச்சு. அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லயே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அந்த படத்தை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனா அந்த லால் சலாம் படம் பாத்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணியிருப்பாரு. அந்த கேமியோ ரோல் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதை வெளிப்படுத்துறதுக்கு வந்து அவரால் மட்டும்தான் முடியும் அந்த ஒரு கேமியோ ரோல். ஆஹ் நிறைய பேர் வந்து அந்த ரோல் எடுத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா அந்த லால் சலாம் படம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு படம் தான். அந்த கிரிக்கெட் சம்பந்தமான அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மத ரீதியா ஒரு பொலிட்டீஷியன் பண்ற ஒரு விஷயத்த அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கான தீர்வையும் அவரே கொடுத்திருப்பாரு. அந்த ஒரு தேருன்னு ஒரு விஷயம் வந்து பொலிட்டீஷியன் வந்து அந்த ஊருக்கு வந்து தரமாட்டாங்க. அதை தராத போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய சண்டை வரும், பிரச்சனை வரும். அந்த படத்துல வந்து கிளைமேக்ஸ் சீன்ல பாத்தீங்கன்னா தலைவர் வந்து அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாரு. ஒரு முஸ்லீம் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற அந்த ஒரு தேரு இருக்கிற அந்த இடத்துல வந்து அழகா அதை கூட்டிட்டு வந்து நம்ம ஹிந்து கோயில்ல அவரே அதை தூக்கி நிறுத்துற ஒரு சீன் ஒண்ணு இருக்கு. அது உண்மையாலுமே ரொம்ப எல்லாருமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி பாக்குறாங்க. இத வந்து அப்போ நெகட்டிவா சொன்னவங்க ஒரு குறிப்பிட்ட சில பேரால இது அவ்வளவா ரீச் ஆகாம போயிடுச்சு. உண்மையாலுமே தலைவர் டாக்டர் தலைவரோட டாக்டர் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு ரொம்பவே வந்து thank you சொல்றேன். ஆஹ் ரொம்ப படம் நல்லா, படம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நெகட்டிவ் ரிவ்யூ தான், சில பேர் பரப்புனதுனால இந்த படம் சரியா போகல. ஆனா இப்ப வந்து அதை கொண்டாடுறாங்க. ட்விட்டர்லயும் எல்லா சோசியல் மீடியாலயும் பாத்தீங்கன்னா படம் ரொம்ப நல்லா இருக்கு, படம் சோசியல் மெசேஜா இருக்கு, தலைவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா அந்த லால் சலாமா இருக்கட்டும், தக் லைஃபா இருக்கட்டும், சூர்யாவோட கங்குவாவா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காமனா ஒரு விஷயம் இருக்கிறதா நான் பாக்குறேன். அந்த படத்தினுடைய ரிசல்ட் அப்படின்றது கண்டென்ட்டை பொறுத்து, அந்த காலகட்டத்தை பொறுத்து, அது மக்கள் தீர்மானிக்கிற விஷயம். ஆனா அதுல ஒரு தனி மனித வெறுப்பு சில நேரங்கள்ல வந்துருது இல்ல. இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து அந்த படத்துல லால் சலாம்ல ஒரு மத நல்லிணக்கம் பத்தி அழகான ஒரு விஷயத்த கன்வே பண்றாரு.
கங்குவால சூர்யா ஒன்று ட்ரை பண்றாரு, அது சரியா ஒர்க் ஆகாம போகுது. தக் லைஃப்லயும் Kamal Hasan வந்து மணிரத்னத்தோட ஒரு விஷயம் ட்ரை பண்றாரு, அதுல சில விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இதை தாண்டி அந்த நடிகர்களை டார்கெட் பண்ணி அவங்கள வந்து குறி வச்சு ஒரு வன்மத்தோட சோசியல் மீடியால விஷயங்கள் நடக்குது இல்ல, ஒரு ஹேட்ரட், அதை எப்படி?
கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்காங்க சார். அவங்க தனியா அதுக்குன்னு ஒரு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆக்டரை பிடிக்காதனால இந்த படத்தை வந்து டவுன்ஃபால் பண்ணும். ஆஹ் அது வந்து மாத்த முடியாது, யாராலையுமே அதை மாத்த முடியாது. அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஹேட்ரட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஆக்டரை பிடிக்கலையா இவரை வந்து டவுன்ஃபால் பண்ணு, இந்த ஆக்டரை பிடிக்கலையா இவரை வந்து இவரோட படத்தை வந்து நெகட்டிவ் ரிவ்யூ போடு அப்படின்னு ஒரு இது கிரியேட் ஆயிடுச்சு. அவங்கள மாத்திக்கணும்னா அவங்க மாறினா மட்டும்தான் உண்டு. இதனால பாதிப்படைகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இப்ப ஆக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பேரு வந்து படம் ஓடலன்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அந்த டைரக்டர்ஸ், போன வாட்டி நம்ம பேசின மாதிரி தான் டைரக்டர்ஸ், அதுல ஒர்க் பண்ற ஏடி, டான்ஸ்மேனு, கேமராமேனு, இவங்க எல்லாருக்குமே வந்து அது மூலியமா தான் நிறைய வந்து நமக்கு காசு கிடைக்கிறது ஒரு விஷயம். அதை தவிர்த்து டிஸ்ட்ரிபியூட்டர் மெயினா படத்தை எடுக்கிற ப்ரொடக்ஷன், அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டுக்கு வாங்கி அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. நம்ம உட்காந்துட்டு ஒரு ஒரு போன்ல ஒரு நெகட்டிவா இது வந்து டிசாஸ்டரு, இப்போ இது ஓடலை, சரியா இல்லை படம் அப்படின்னு சொல்லிடுறோம். அது சொல்றதுக்கு நமக்கு வந்து இப்ப நம்ம இரநூறு ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போறோம்னா நம்ம வந்து அதை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணாங்கன்னா ஒரு படத்தையே பார்க்காமலே ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பிட்டு வராங்க. கங்குவாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, கங்குவா படம் நான் பார்த்திருந்தது நல்லாதான் இருந்துச்சு. ஆனா அந்த சவுண்டு அட்ஜஸ்டபிள் சரியா இல்லை, அதனாலேயே அந்த படம் வந்து ரொம்ப ஒரு பாதிப்பு அடைஞ்சிது கங்குவா. சோ இத மாதிரி அவங்க மாறினாதான் சார், நம்ம யார் சொல்லி அவங்க மாற மாட்டாங்க, அவங்களே அவங்கள மாத்திக்கணும்.
அடுத்து சூப்பர் ஸ்டாரோட கூலி ஆடியோ லான்ச் அந்த நாள் எப்போ வரும்னு சொல்லி எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. தலைவர் அவர் ஸ்டேஜ்ல பேச போற விஷயம்.
கண்டிப்பா சார், நான் எல்லா சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸும் அதுக்கு தான் வெயிட்டிங்கு. வேட்டை எனக்கு அப்புறம் தலைவர் பேச போறது கேட்க போறோம். கிட்டத்தட்ட படத்துக்கு இன்னும் ஒரு அறுபது அறுபது அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட தலைவரோட தரிசனம் கிடைக்கிறதுக்கு இன்னும் அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. ஆடியோ லான்ச்ல தலைவரை பார்த்தாலே சந்தோஷம்தான். அவர் என்ன பேச போறாரு, எதை பத்தி பேச போறாரு, எங்களுக்கு என்ன மோட்டிவேஷன் தர போறாரு, அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்க வந்து வெயிட்டிங் தான். So Sun Pictures audio launch pass இந்த வாட்டி வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஹெல்ப்பா வந்து நிறைய பாசஸ் வந்து எங்களுக்கு ரசிகர் மன்றத்துக்கு தரணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் மாதிரி கூட விடுத்துக்கிறோம் தலைவர் ரசிகர் மூலியமா.
பெரிய ஹைப் இருக்கும் இல்லையா, அது நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா. ஆஹ் நிறைய வந்து டூப்ளிகேட் பாசஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் ஒரு ஸ்கேன் மூலியமா ஒரு பாஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா கரெக்டா யாருக்கு பாஸ் கிடைக்குதோ அவங்க உள்ள போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் நாங்க எல்லாருமே வந்து இதை கிட்டத்தட்ட ஒரு வருஷ கணக்கா வெயிட் பண்றோம் இந்த ஒரு ஆடியோ லான்ச் பாஸுக்கு. நிறைய பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காம லாஸ்ட் டைம்லாம் பாத்தீங்கன்னா குழந்தையோட வந்து நிறைய பேருக்கு பாஸ் கிடைக்காம நிறைய ஆக்டர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா இந்த வாட்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ சீக்கிரமே நேரு எங்க வைக்கிறாங்களோ தெரியல. ஸோ தலைவரோட தரிசனம் சீக்கிரம் கிடைக்க போகுது.
Thank you bro.
Thank you.